முறையும் வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்து.
இது வந்து ஒரு கிறிஸ்டியன் எங்கள் செல்வா விளையாட்டு கழகம். எல்லாம் தண்ணி கண்டு ஆட்கள் உள்ளேயும் போக முடியாத அளவுக்கு எல்லாம் இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் பிகே. இன்றைய நாளில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் மழையில் வந்து இந்த கிராமம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு என்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கிறிஸ்டியன் சேர்ச் வந்து இதுக்கு பாருங்கள் எவ்வளோ வெள்ளம் வந்திருக்குன்னு சொல்லி. மழையால் எவ்வளோ தண்ணி உள்ளே வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு காற்றடிச்சிருக்குன்னு. இப்போ ஆட்கள் இருக்கிற வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு மழை வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். மக்கள் புழக்கமில்ல இந்த வீடை பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி வந்து இருக்கிறத பாதிச்சிருக்குன்னு சொல்லி. இது வந்து மக்களோட போக்குவரத்து பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, இவ்வளோ தண்ணி நிற்கிது. இது வந்து இந்த கிராமத்தின் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேயே இவ்வளோ தண்ணி இருக்குன்னா பாருங்கள். இப்போ தான் போட்டாங்க இந்த ரோடு, அதுலேயே இவ்வளோ தண்ணி இருக்குன்னா பாருங்கள். ஒரு நாள் மழையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவு வெள்ளம் வந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாதுன்னு தெரியும். புயல் கடந்த பின் அடுத்த ஒரு புயலாக இது வந்துள்ளது. இப்படிப்பட்ட பாதைகளை பயன்படுத்தி தான் மக்கள் போக்குவரத்தினை மேற்கொள்கிறார்கள். மெயின்டைன் பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு இந்த வெள்ளம் பாதிச்சுக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு தரம் வீட்டோட வெளியே வர இல்லாத ஒரு நிலைமையில இருக்கணும். என்ன ஆயிருக்குன்னு அக்காட்ட கேட்கலாம். அக்கா, இந்த வெள்ளத்தால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
என்ன வ வள போன முறையும் வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்ததுண்டு ஒரு இதுவும் இல்லை. ஒரு பேரும் வந்து பார்க்க இல்லை. ஒரு ஜிஎஸ் மாதிரி கூட ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்க மாட்டேன். மாதிரி இயலாதாக்கள் இங்கே வயசு போனாக்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது, இயலாத பிள்ளைய வீட்டுக்கு வச்சிருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு பார்வையிட்டு ஒருத்தர் வந்து ஒரு பார்வையிடுற இல்லை. இந்த இதை புறக்கணித்து வச்சிருக்கணும்.
ஆஹா,
அவ்வளோதான் சொல்லலும். வெள்ளத்தை வந்து பார்த்தா தான் அவைக்கும் தெரியும் இங்கே எவ்வளோ வெள்ளம் அழிவு வந்திருக்குதுண்டு.
சரி, அரசாங்கத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
அரசாங்கத்தில் இருந்து எங்களுக்கு இந்த மண் அடிக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த வள மண் அடிக்கிறது போமிட்டு எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ,
இந்த வயசு போனாக்களை வந்து பார்க்கணும்.
சரி அக்கா,
இந்த அதுகளெல்லாம் இந்த உள்ளுக்கே இருக்குது, வெளியில் வர இல்லாமல் இருக்குது. இயலாத பிள்ளைகள் எல்லாம் உள்ளுக்கே இருக்குது, வெளியில் வர இல்லாமல் இருக்குது. இந்த மண் அடிக்கிற போ மண் போமிட்டு எங்களுக்கு தந்து உதவினா நல்லா இருக்குதுன்னு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி அக்கா, நன்றி. இதுதான் எங்கள் செல்வா விளையாட்டுக் கழகம். கழகத்துக்குள் ஆட்கள் இருந்து விளையாடித்தான் பார்த்துருப்பீர்கள். தண்ணி இருந்து விளையாடுறதை பார்த்துருக்கீங்களா? பாருங்கள். செல்வா விளையாட்டு கழகத்தின் போக்குவரத்து பாதை பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த அளவு தண்ணி இருக்குண்டு ஆட்கள் உள்ளேயும் போக முடியாத அளவுக்கு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கெல்லாம் தண்ணி இருக்குது பாருங்க. இந்த பாதையும் கிட்டத்தட்ட ஒரு மெயினான ஒரு பாதை தான். இதாலேயும் நிறைய பேர் வந்து போவாங்க. அதுவும் இப்போ தண்ணிலாம் இருக்குது.
இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது பாருங்க. அடுத்த வெள்ளத்துக்கு ஆரம்பம். இந்த வெள்ளம் வந்து ஒரு தடவையும் பாதிக்கல. இன்னும் ஒரு மழை வந்தால் பாதிச்சிடும். அந்த வீட்டுக்கெல்லாம் தண்ணி போயிடும். பார்த்தீங்கன்னா ரோடு, மெயின் ரோட்லேயே தண்ணி இருக்குது. உங்களை மெயின் ரோட்டுக்கே இவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு பாருங்கள். இதால் நடந்து போனாலே ஏதாச்சும் வருத்தம் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நன்றி உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னு சொன்னால் கமெண்டில் எதை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. நன்றி.